இங்கே தங்களுடைய காணிகள் ஏற்கனவே இருப்பதாகவும் அந்த காணிகளில் தாங்கள் மீண்டும் வந்து குடியேறுவதற்காக எதிர்பார்ப்பதாகவும் தென்பகுதியில் இருக்கிற சிங்கள மக்கள் ஒரு கோரிக்கையை முன்வச்சிருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர்கள் எந்த ஒரு ஆவணங்களும் சான்றுகளும் இல்லாமல் இங்கே திடீரென்று வந்து குடியமர்வர் என்பது சட்டவிரோதமாக ஆக்கிரமித்தல் என்ற பொருளுக்குள்ளதான் வரப்போகுது. அனுராதபுரமே முதல் தமிழர்களுடைய இடமாகத்தான் இருந்தது. அங்கே தமிழர்களுடைய வரலாற்று சிறப்புமிக்க தலங்கள் இருந்திருக்கின்றன.
யாழ்ப்பாணத்திலே தங்களுக்கு காணி வேண்டும் என்று பாணந்துறையைச் சேர்ந்த, கொழும்பைச் சேர்ந்த சிங்கள சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் விண்ணப்பம் செய்திருப்பதாக பத்திரிகைகளில் செய்தி வந்திருக்கிறது. என்பிபியினுடைய ஊடக இணைப்பாளர் என்று சொல்லப்படுகிற தாகா ஈன்ஸ்டீன் தாகா ஈன்ஸ்டீன் இவர் என்பிபியினுடைய ஊடக இணைப்பாளர் என நான் வேண்டுமென்றால் உங்களுக்கு அந்த வீடியோவையும் தரலாம், சபாநாயகர் தலைமை தாங்கும் உறுப்பினருக்கு தரலாம். அவர் குறிப்பிடுகிறார், புத்தளம், சிலாபம், நீர்கொழும்பு, கொழும்பு, கொள்ளுப்பிட்டி, வெள்ளவத்தை, வத்தளை போன்ற இடங்களில் எல்லாம் தமிழர்கள் குடியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். முதல் நீங்கள் உங்களுடைய என்பிபி ஊடக இணைப்பாளருக்கு வகுப்பெடுக்க வேணும். அவருக்கு முதல் கல்வியை போதியுங்க. அனுராதபுரத்திலே இருபத்தி ரெண்டாயிரம் தமிழ் குடும்பங்கள் இரவோடு இரவாக கலைக்கப்பட்டார்கள்.
இந்த அரசாங்கம் மற்ற ஊழல்வாதிகளை பற்றி இப்போ பேசி கொண்டிருக்கு. ஆனால் பண்டோரா பேப்பர்ஸில் தேசிய மக்கள் சக்தி, அதாவது வந்து ஆளுங்கட்சியில் இருக்கிற உறுப்பினர்களின் பெயர்கள் கூட இடம்பெற்றிருக்கின்றது. Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் ஏற்கனவே முதல் ஒரு காணொலியில் சொல்லியிருந்தோம், இந்த சிங்கள குடியேற்றங்கள் இங்கே மீண்டும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. அதாவது வந்து இந்த போர் சூழலுக்கு முன்னர் இங்கே இருந்த சிங்களவர்கள் தங்களுடைய காணிகள் தொடர்பாக இங்கே ஒரு விண்ணப்பங்களை கோரி திருப்பி இங்கே வருவதற்குரிய சாத்தியங்கள் இருக்குன்னு நாங்கள் போன காணொலியில் சொல்லியிருந்தோம். அந்த வகையில் அந்த விண்ணப்பங்கள் இப்போ கோரப்பட்டிருக்கு. அதாவது வந்து இங்கே தங்களுடைய காணிகள் ஏற்கனவே இருப்பதாகவும் அந்த காணிகளில் தாங்கள் மீண்டும் வந்து குடியேறுவதற்காக எதிர்பார்ப்பதாகவும் தென்பகுதியில் இருக்கிற சிங்கள மக்கள் ஒரு கோரிக்கையை முன்வச்சிருக்கிறார்கள். அதற்கு எதிராக இங்கே தமிழ் தரப்பில் இருக்கிற அரசியல்வாதிகளும் சரி மக்களும் சரி தங்களுடைய எதிர்ப்பலைகளை காட்டிய வண்ணமே இருக்கணும். அதில் ஸ்ரீதரன் அவர்கள் இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது ஒரு முக்கிய விடயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே அவர்கள் எந்த ஒரு ஆவணங்களும் சான்றுகளும் இல்லாமல் இங்கே திடீரென்று வந்து குடியமர்வர் என்பது சட்டவிரோதமாக ஆக்கிரமித்தல் என்ற பொருளுக்குள்ளதான் வரப்போகுது.
அப்படி பார்க்க போனால் தமிழர்களே இங்கே வந்து தங்களுடைய நிலங்களுக்குரிய ஆவணங்கள் உறுதிகள் இருந்தும் கூட தங்களுடைய நிலங்களுக்கு போக இயலாத சூழ்நிலையில் இருக்கிறோம். நீங்கள் சிங்களவர்களுக்கு இந்த இடங்களை குடிப்பீர்களாக இருந்தால் தங்களோட கையில ஆவணங்கள் வச்சிருக்கிற தமிழர்களுக்கும் இந்த இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள் உடனடியாக மீள அளிக்கப்பட வேண்டும் என்று அவர் தன்னுடைய சார்பு நியாயத்தை கூறியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே இப்படி சொல்லி சொல்லித்தான் வடக்கு கிழக்குல சிங்கள குடியேற்றங்கள் அதிகரித்து போயிருக்குது. இப்ப வந்த அரசாங்கம் இந்த சட்டவிரோத ஆக்கிரமிப்புகளை நிறுத்துவோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் இதற்கு அவர்கள் இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்வார்களாக இருந்தால், அதாவது வந்து சிங்களவர்கள் தங்களுடைய காணிகள் தொடர்பாக இங்கே விண்ணப்பித்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்வார்களாக இருந்தால் இவர்களும் இந்த சட்டவிரோத ஆக்கிரமிப்புக்கு, அதாவது வந்து தேசிய மக்கள் சக்தியும் இந்த சட்டவிரோத ஆக்கிரமிப்புக்கு சார்பாக இருக்கிறது என்றுதான் பொருள்படும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி அவர் பழைய வரலாற்று நிகழ்வுகள் சிலதையும் எடுத்து சொல்லியிருக்கிறார். என்று பார்த்தீங்கன்னா பல இடங்களில் இப்போ தமிழர் குடியேற்றங்கள் இருக்குன்னு விமர்சனங்கள் வருது. அதாவது வந்து கொழும்புல தமிழர்கள் இருக்கிறார்கள், அனுராதபுரம் போன்ற பல இடங்களில் தமிழர்கள் இருக்கிறார்கள் என்று பல விமர்சனங்கள் வந்த வண்ணம் இருக்கு. ஏன் வடக்கு கிழக்குல இப்போ கொழும்புல தமிழர்கள் இருக்கின்ற பொழுது வடக்கு கிழக்குல ஏன் சிங்களவர்கள் வரக்கூடாது என்கின்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அதற்கு அவர் பதிலளிக்கும் போது ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார் பார்த்தீங்கன்னா, அனுராதபுரமே முதல் தமிழர்களுடைய இடமாகத்தான் இருந்தது. அங்கே தமிழர்களுடைய வரலாற்று சிறப்புமிக்க தலங்கள் இருந்திருக்கின்றன. விவேகானந்தர் கல்லூரி என்ற ஒரு பாடசாலையே அங்கே இயங்கி வருது. ஆக இதிலிருந்து என்ன தெரிய வருது என்றால் அனுராதபுரம் முதல் தமிழர் தமிழர்களுடைய குடியேற்றமாகத்தான் இருந்தது. இப்பதான் அதுல சிங்களவர்கள் வந்திருக்கின்றார்கள். இதே மாதிரி தான் நாவற்குழியில் ஒரு சிங்கள குடியேற்றம் உருவாகிறதுக்கு இந்த அத்துமீறிய குடியேற்றவாசிகள்லாம் காரணமாக இருந்திருக்கணும். ஏற்கனவே முதல் முன்னைய கால இந்த ரயில்வே ஓடுறதுக்கு முதல், அதாவது ரயில் புகையிரதங்கள் ஓடுவதற்கு முதலான காலப்பகுதியில் இந்த புகையிரத நிலையங்களில் திடீரென சிங்கள மக்கள் வந்து குடியேறினார்கள். அதற்கு பிறகான சூழ்நிலையில் தாங்கள் யாழ்ப்பாணத்தில் தான் முன்னர் இருந்தோம் என்கிறத காரணம் காட்டி பிறகு இப்போ நாவற்குழியில் வந்து ஒரு சிங்கள கிராமமே உருவாக இருக்குது. அப்படி ஒரு சூழ்நிலை இனியும் வர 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 வராமல் தடுக்கணும் என்றால் நாங்கள் இந்த கோரிக்கையை ஏற்கக்கூடாது, அரசாங்கமும் இது சார்பாக செவிசாய்க்க வேண்டும் என்று அவர் தன்னுடைய அந்த ஊடக பேட்டியில் சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே இவர் இதை பற்றி சொல்கின்ற பொழுது விரிவான பல விடயங்கள் இதுக்குள்ள உள்நுழைச்சிருக்கிறார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டமிட்ட ஆக்கிரமிப்புக்கு இதுக்கும் எந்தவித ஒரு வித்தியாசமும் இல்லை என்ற பொருள்பட தான் அவர் சொல்லியிருக்கிறார். இப்படியாக மீண்டும் ஒரு சிங்கள குடியேற்றம் வடக்கு கிழக்கில் உருவாகாமல் தடுக்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். பாராளுமன்றத்திலேயும் இது தொடர்பாக காரசாரமான விவாதங்களையும் ஸ்ரீதரன் அவர்கள் நிகழ்த்தியிருக்கிறார். அவருடைய உரையிலேயும் இது ஊடகங்களுக்கு என்னென்ன விடயங்கள் சொன்னாரோ அதே விடயத்தை இங்கே பாராளுமன்றத்தின் பார்வைக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்.
இங்கே இன்னொரு விடயத்தை நான் முக்கியமாக சொல்ல வேண்டும். நான் நேற்றைய தினம் யாழ்ப்பாண பத்திரிகைகளில் ஒரு செய்தியை பார்வையிட்டேன். யாழ்ப்பாணத்திலே தங்களுக்கு காணி வேண்டும் என்று பாணந்துறையைச் சேர்ந்த, கொழும்பைச் சேர்ந்த சிங்கள சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் விண்ணப்பம் செய்திருப்பதாக பத்திரிகைகளில் செய்தி வந்திருக்கிறது. நீங்கள் இன்னொரு செய்தியை நான் பார்த்தேன். லண்டன் மாநகரில் இருக்கின்ற ஒரு தொலைக்காட்சிக்கு, ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு என்பிபியினுடைய ஊடக இணைப்பாளர் என்று சொல்லப்படுகிற தாகா ஈன்ஸ்டீன் தாகா ஈன்ஸ்டீன் இவர் என்பிபியினுடைய ஊடக இணைப்பாளர் என நான் வேண்டுமென்றால் உங்களுக்கு அந்த வீடியோவையும் தரலாம், சபாநாயகர் தலைமை தாங்கும் உறுப்பினருக்கு தரலாம். அவர் குறிப்பிடுகிறார், புத்தளம், சிலாபம், நீர்கொழும்பு, கொழும்பு, கொள்ளுப்பட்டி, வெள்ளவத்தை, வத்தளை போன்ற இடங்களில் எல்லாம் தமிழர்கள் குடியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். நான் நினைக்கிறேன் அவர் வரலாற்றை படிக்க வேணும். முதல் நீங்கள் உங்களுடைய என்பிபி ஊடக இணைப்பாளருக்கு வகுப்பெடுக்க வேணும். அவருக்கு முதல் கல்வியை போதியுங்க. ஏனென்றால் புத்தளம், சிலாபம், நீர்கொழும்பில் இருந்த தமிழர்கள் குடியேற்றப்பட்டார்களா, பரம்பரையாக அங்கு வாழ்ந்தார்களா? கொழும்பிலே கருவாத்தோட்டம் முதல் வெள்ளவத்தை, கொள்ளுப்பட்டி அல்லது அந்த இடங்களிலே வாழ்ந்த மக்கள் நிரந்தரமாக அங்கு வாழ்ந்த மக்கள். மன்னிக்க வேண்டும், எனக்கு ஒரு நிமிஷம் கௌரவ கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினரை தயவு செய்து ஒரு நிமிஷம் தாருங்கள்.
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
நான் இந்த விஷயத்தை சொல்ல வேணும். ஏனென்றால் இது ஒரு மிக ஆபத்தான விஷயம். இந்த ஆபத்தான விஷயம் நீங்கள் குறிப்பிட்ட குறிப்பாக பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து எண்பத்தி மூன்று எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இடைப்பட்ட காலத்தில் அனுராதபுரத்திலே இருபத்தி ரெண்டாயிரம் தமிழ் குடும்பங்கள் இரவோடு இரவாக கலைக்கப்பட்டார்கள். எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் மலையகத்திலிருந்து இரண்டாயிரம் குடும்பங்கள் கொத்து கொத்தாக கலைக்கப்பட்டார்கள். அவர்கள் மீள குடியேற அனுமதிக்க வேண்டும் அரசாங்கம். புத்தளம் இன்றைக்கு இன்றைக்கு நீங்கள் நீர்கொழும்பை பார்த்தால் தமிழர்கள் சிங்களவர்களாக அவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அங்கே தமிழர்கள் தான் வாழ்ந்தார்கள். உதாரணம் பெர்னாண்டோ புள்ளே, அவருக்கு தமிழ் தெரியாது, ஆனால் அவருடைய பரம்பரை தமிழ். இதை தயவு செய்து யோசியுங்கள். ஆகவே எவ்வாறு காணி கேட்கிறார்களோ அல்ல காணி வேண்டும் என்று சொல்கிறார்களோ அதே போல அனுராதபுரத்திலும் அல்லது ஏனைய திருகோணமலையிலும் அல்லது அம்பாறை மாவட்டத்தில் கனகரத்தினம் தோட்டத்திலும் வாழ்ந்த மக்களை உடன் குடியேற்றுங்கள். திருகோணமலையிலே வாழ்ந்த இட தமிழர்களுடைய இடங்கள் பறிக்கப்பட்ட இடங்களில் அவர்களை குடியேற்றுங்கள். அவ்வாறாக இருந்தால் அது நான் நினைக்கிற ஒரு யதார்த்தமான ஜனநாயகமாக இருக்கும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன்.
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
அடுத்ததாக இன்னொரு விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த மாவீரர் தினம் தொடர்பாக ஒரு ஆதரவேலை அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சியில் வந்து இருந்தது. மாவீரர் தினத்துக்கு அவர்கள் ஒரு தளர்வு நிலைப்பாட்டை கொடுத்திருக்கின்றார்கள் என்று ஒரு சாரார் இல்லை, இது முன்னைய காலகட்டங்கள்லையும் இப்படித்தான் நடந்தது, முன்னைய காலகட்டங்கள்லையும் எந்த ஒரு முன்னைய காலகட்டங்கள்லையும் சில தடைகள் இருக்குது. அதாவது வந்து இந்த விடுதலை புலிகளுடைய சின்னங்கள், தலைவருடைய படம் போன்றவற்றை பயன்படுத்தாமல் இந்த நினைவேந்தல்களை நீங்கள் செய்யலாம் என்கின்ற ஒரு விடயம் வந்து முன்வைக்கப்பட்டது. அதே மாதிரி தான் இப்பையும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் எந்த ஒரு வித்தியாசம் இல்லை என்று சிலர் விமர்சனங்களை முன்வைச்ச வண்ணமே இருக்கிறோம். அந்த வகையில் அண்மையில் ஒரு தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் நடந்த நேர்காணலில் மணிவண்ணன் அவர்கள் இது தொடர்பான கருத்தியலை மீண்டும் சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு காலப்பகுதியிலையும் இப்படித்தான் மாவீரர் தினம் நான் நிகழ்ந்தது.
அப்பையும் அச்சுறுத்தல்கள் நடந்தது, கைதுகள் நடந்தது, புலன் விசாரணைகளும் நடந்தது. அதே மாதிரி இந்த ஆட்சியிலையும் கைதுகளும் புலன் விசாரணைகளும் அச்சுறுத்தலும் நடந்த வண்ணமே இருந்தது. ஆகவே இதை நாங்கள் ஒரு தளர்வாக கருத முடியாது. அதாவது வந்து மாவீரர் தினத்தை இவர்கள் தளர்த்தி விட்டுட்டார்கள், ஒரு சுதந்திரமாக மாவீரர் தினம் கொண்டாடுற ஒரு விடயத்தை இவர்கள் கொண்டு வந்துட்டார்கள் என்பது ஒரு மாயை என்ற பொருள்பட மணிவண்ணன் அவர்கள் அந்த நேர்காணலில் சொல்லியிருப்பார். ஆகவே இது வந்து ஏற்கனவே இந்த மக்கள் மத்தியில் இருந்த ஒரு ஆதரவு அலையை குறைப்பதற்கான ஒரு முயற்சியா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அதே மாதிரி இப்போ முன்னைய காலகட்டங்களோட ஒப்பிடுகின்ற பொழுது இப்போ இப்போ இருக்கிற அதாவது இப்போ இருக்கிற ஆளுங்கட்சிக்கு முன்னர் இருந்த அந்த ஆதரவு நிலைப்பாடு இப்போ இல்லை. குறிப்பாக இந்த இவர்கள் தமிழர்கள் தொடர்பாக எடுத்த இந்த நிலைப்பாட்டிலையும் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருப்போம், இந்த ஜெனிவா தீர்மானங்களை நிராகரித்தல், இவர்களும் இந்த உள்ளக விசாரணைக்கு உள்ளக விசாரணை மூலம்தான் தீர்வு காண்போம், வெளியே வெளியே விசாரணைகள் நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று இவர்கள் சொன்னதை வச்சுக்கொண்டும், அது மட்டும் இல்லாமல் இன்னுமே பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்காமல் அதே பாணியிலேயே தொடர்றதுக்கு, அதாவது முன்னைய ஆட்சியாளர்கள் செய்த பாணியிலேயே இவர்கள் தொடர்லையும் வச்சு பார்க்கின்ற பொழுது இவர்களுக்கும் தமிழர்களுக்குரிய தமிழர்கள்ட்ட இருந்த முன்னைய ஆதரவு இப்போ கொஞ்சம் குன்றிய வண்ணமே இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த விலை அதிகரிப்பு, அதாவது வந்து விலைவாசிகள் திடீர் ஏற்றம் காரணமாக பொது நிலைப்பாட்டில், அதாவது தமிழர்கள் சிங்களவர்கள் என்று பொதுவாக இருவருக்கும் இடையிலேயே ஒரு ஆதரவு நிலைப்பாடு குறைந்த வண்ணம் தான் இருக்கு. இது வந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இவர்களுக்குரிய இந்த வாக்கு வங்கியில குறைக்க செய்யுமா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் அரசியல்வாதிகள் சிங்கள அரசியல்வாதிகளுடைய இந்த விமர்சனங்களும் இவருக்கு ஒரு பெரிய ஒரு ஆயுதமாகத்தான் இருக்கின்றது. அதே மாதிரி பொதுஜன பெரமுன இருந்த முன்னாள் அமைச்சர் வந்து, அதாவது வந்து பொதுஜன பெரமுன உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான காமினி லொக்குகே வந்து ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்காரு. பார்த்தீங்கன்னா, இந்த அரசாங்கம் மற்ற ஊழல்வாதிகளை பற்றி இப்போ பேசி கொண்டிருக்கு. ஆனால் பண்டோரா பேப்பர்ஸில் தேசிய மக்கள் சக்தி, அதாவது வந்து ஆளுங்கட்சியில் இருக்கிற உறுப்பினர்களின் பெயர்கள் கூட இடம்பெற்றிருக்கின்றது. இதுக்கு இந்த ஆளுங்கட்சி இப்போ என்ன பதில் சொல்ல போகுதுன்ற ஒரு கேள்வியை அவர் முன்வைச்சிருக்கிறார். பண்டோரா பேப்பர்ஸ்னா உங்களுக்கு தெரியும், இந்த இலங்கையில் இருக்கிற ஆட்கள், அது மட்டும் இல்லாமல் வேறு நாடுகளில் இருக்கிற பெரிய பண முதலைகள் தங்களுடைய பணங்களை வேறு வேறு நாடுகளில் சொத்துக்களாகவோ அல்லது லிக்விட் கேஷ், அதாவது வந்து பணங்களாகவோ பதுக்கி வைத்திருப்பதை தான் இந்த பண்டோரா பேப்பர்ஸ் அண்மையில் வெளிவந்து இது தொடர்பான பலருடைய பெயர்களை வெளியிடுவோம் என்கின்ற அந்த விடயத்தையும் சொல்லியிருந்தது. அந்த வகையில் இதில் வந்து இவர்களுடைய பெயர்களும் இடம்பெற்றிருக்கின்றது. ஊழலுக்கு எதிராக இவர்கள் ஆட்சியை கொண்டு வருவார்கள் என்று கூறிக்கொண்டு இப்போ அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? ஆக அவர்களுடைய பெயர்கள் இதில் வரும் என்றதை உறுதியாக கூற முடியும். அப்படி இருந்தால் அவர்கள் இதற்கு என்ன பதில் சொல்ல போகின்றார்கள் என்கின்ற பொருள்பட அவர் தன்னுடைய விளக்கத்தையும் கொடுத்திருக்கிறார். ஆகவே இதுவும் தேசிய மக்கள் சக்தி மேலே வைக்கப்படுற ஒரு விமர்சனமாக பார்க்கப்படுகின்றது. இந்த விமர்சனத்தை இன்னொரு விதத்திலையும் சிலர் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கிறது, அதனால தான் விமர்சனங்களும் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்குரிய வாக்கு வங்கியை குறைப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இது பார்க்கப்படுகின்றது என்றும் சிலர் ஆளுங்கட்சிக்கு சார்பான விமர்சனங்களையும் முன்வைத்த வண்ணமே இருக்கின்றார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு விடயத்தையும் நாங்கள் எடுத்து நோக்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த வைரஸ் ஏற்கனவே கொரோனா வைரஸ் தாக்கம் வந்து சைனாவிலிருந்து பல நாடுகளுக்கும் பரவி அதுக்கு பிறகு அதற்குரிய தடுப்பு மருந்துகளும் கொடுக்கப்பட்டு இப்போ கொரோனா என்பது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் சரியான நிலைப்பாட்டுக்கு வந்தது. அங்கங்கே சில கொரோனா தொற்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் கூட உலகளாவிய ரீதியில் பெரும்பாலும் இப்போ கொரோனா தொற்று ஒரு கட்டுக்குள்ளே வந்த நிலைமையில தான் இருக்குது. அந்த வகையில் இன்னொரு வைரஸ் தொற்று ஒன்று உருவாகி இருக்கிறது, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது அண்மை காலமாக ஒரு பேசு பொருளாக இருந்து வந்த விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெச்எம்பிவி என்கிற ஒரு வைரஸ். குறிப்பிட்ட இந்த வைரஸ் வந்து சைனாவில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது வந்து கொரோனா தொற்று எங்கே உருவாகினதோ அதே நாட்டில் தான் இந்த தொற்றும் கண்டுபிடிக்கப்பட்டு பின்னர் இந்தியாவில் ஐந்து குழந்தைகளுக்கு இது வந்தது. உடனடியாக ஐந்து குழந்தைகளும் அவர்களுடைய குடும்பங்களும் தனிமைப்படுத்தப்பட்டது. இப்போ இலங்கைக்கு இது பரவக்கூடிய ஆபத்து இருக்கின்றது என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இலங்கையிலேயும் இது பரவலாம், உடனடியாக நீங்கள் சில பரிசோதனைகளை எடுக்கின்ற பட்சத்தில் இங்கே இருக்கிற சில பேருக்கும் இது வரலாம் என்கின்ற ஒரு கேள்வியும் இப்போ வந்திருக்கின்றது. இருந்தாலும் கூட இந்த தொற்று வந்து ஏற்கனவே, அதாவது வந்து இந்த குறிப்பிட்ட ஹெச்எம்பிவி என்கின்ற வைரஸ் ஏற்கனவே இங்கே இருக்கிற ஒரு வைரஸ் தான். என்ன இப்போ வந்து இது பரவல நிலையை பெற்றிருக்குது. ஆகவே இது தொடர்பாக மக்கள் அச்சமடைய தேவையில்லை. குறிப்பாக நோய்வாய்ப்பட்டவர்கள், வயது முதிர்ந்தவர்கள் தான் இதை பற்றின ஒரு கவனத்தை எடுக்கணும். உங்களுக்கு சாதாரண தலையிடி, காய்ச்சல் போன்றவை இதனால் ஏற்படும், தடிமல், இருமல் போன்ற விடயங்களும் இதனால் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது தொடர்பாக நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு சாதாரண காய்ச்சலோ அல்லது தடிமல், இருமல் வந்தாலோ உடனடியாக அருகில் உள்ள தகுதி பெற்ற வைத்தியரை நாடுறது சரியான விடயம் என்று சரியான விடயம் என்று சுகாதாரத்துறை வந்து சொல்லியிருக்கு. ஆக மக்கள் இதிலிருந்து விழிப்புணர்வோடையணுமெண்டா கொஞ்சம் பதற்றப்படாமல் இருக்கணும். உங்களுக்கு ஏதாவது ஒரு சிறு வருத்தம் என்றால் உடனடியாக நீங்கள் வைத்தியரை நாடினீங்கள்டா இதிலிருந்து ஒரு தீர்வினை பெற்றுக்கொள்ள முடியும். ஆக நீங்கள் கொரோனா அளவுக்கு இதை பயப்பட்டு பதற்றமடைய வைக்கணுமாண்டா அதுதான் இல்லை. இப்படியாக இந்த சுகாதாரத்துறை, அதாவது மருத்துவத்தில் இப்படி ஒரு விடயம் போய்கொண்டிருக்கிற அதே சூழலில் யாழ்ப்பாணத்தில் சூழலியல் பற்றின ஒரு அவதானம் இல்லாமல் மக்கள் செயற்படுகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சுண்ணக்கல் அகழ்வு போன்ற தொடர்பான விழிப்புணர்வுகள் பலருக்கு இல்லை. அது தொடர்பாக ஐங்கரநேசன் அவர்கள் ஒரு முக்கிய விடயத்தை முன்வச்சிருக்கார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த சுண்ணக்கல் அகழ்வு தொடர்பாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அது மட்டுமில்லாமல் இந்த சுண்ணக்கல் அகழும் பொழுது சரியான நெறிமுறைகள் பின்பற்றப்படல் வேண்டும். அப்படி பின்பற்றாத எந்த ஒரு சுண்ணக்கல் அகழ்வும் சட்டவிரோதமாகத்தான் கருதப்படும்.
ஏற்கனவே இந்த யாழ்ப்பாணத்தில் குடிநீருக்கு ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. நிலத்தடி நீர் குறைந்து கொண்டே வருகின்றது. இந்த கடல் நீரையும் நிலத்தடி நீரையும் கலக்க விடாமல் இருக்கிறதுல சுண்ணக்கல் மிகப்பெரிய பங்காற்றுகின்றது. ஆகவே நாங்கள் இந்த வேற பொருட்கள், அதாவது வந்து இங்கே சீமேந்து தொழிற்சாலைக்கு ஒரு மூலப்பொருளாக பெருமெடுப்பில் இது பயன்படுத்தப்படுகின்றது. ஆக இது அகலப்படுகின்ற பட்சத்தில் நன்னீரும் கடல் நீரும் கலந்து யாழ்ப்பாணத்தில் நன்னீரின் அளவு மிக குறைவாக காணப்படும். ஏற்கனவே யாழ்ப்பாணம் புவி வெப்பமடைதல் என்கின்ற ஒரு பிரச்சனையை எதிர்நோக்கி வருகின்ற ஒரு குடாநாடாக காணப்படுகின்றது. ஆகவே இது தொடர்பாக நிறுவனங்களுக்கு அனுமதியை கொடுக்கின்ற பொழுது சரியான நெறிப்படுத்தலின் கீழ் சுண்ணக்கல் அகலப்படுகின்றதா என்கின்ற விடயத்தை தெளிவுபடுத்திய பின்னர் தான் இது தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று ஐங்கரநேசன் அவர்கள் கூறியிருக்கிறார். உண்மையிலேயே இது தொடர்பாக ஒரு விழிப்புணர்வு சம்பந்தமான காணொலியாகத்தான் இது இருக்கின்றது. அவர் அந்த ஊடகங்களுக்கு தெரிவித்த அந்த காணொலியையும் இதோடு நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளும்.
சுண்ணாம்புக்கல் அகழ்வது தொடர்பாகவும் யாழ் மாவட்டத்திலிருந்து வெளி மாவட்டத்திற்கு அதனை எடுத்துச் செல்வது தொடர்பாகவும் பல்வேறு சர்ச்சைகள் வந்து உருவாகியுள்ளன. இது தொடர்பாக நாங்கள் இன்று சட்டவிரோத சுண்ணக்கல் அகழ்வை கட்டுப்படுத்த கோரியும், சட்டவிரோதமாக யாழ் மாவட்டத்திலிருந்து ஏனைய மாவட்டங்களுக்கு சுண்ணாம்புக்கல்லை எடுத்துச் செல்வதை உடனடியாக நிறுத்த கோரியும் கௌரவ ஆளுநர் அவர்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கை மனு ஒன்றை கையளித்துள்ளோம். இலங்கையில் சுண்ணாம்பு படிவுகள் புத்தளத்தில் ஆரம்பித்து காங்கேசந்துறை, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு என்று சொல்லி வட மேற்கு மாகாணத்திலும் வடக்கு மாகாணத்திலும் மாத்திரம்தான் காணப்படுகின்றது. வேறு எந்த மாவட்டங்களிலும் இங்கிருப்பது போன்ற சுண்ணாம்புக்கல் இல்லை. இந்த சுண்ணாம்புக்கல் கட்டுமான தேவைகளுக்காகவும் சீமெந்தை உருவாக்குவதற்கான ஒரு கைத்தொழிலுக்குரிய மூலப்பொருளாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. அதே சமயம் சூழலியல் ரீதியாக கடல் நீர் நிலத்தடி நீருடன் கலப்பதை தடுக்கின்ற ஒரு அரணாகவும், நிலத்துக்கு கீழே நிலத்தடி நீருடனுடைய அந்த ஓட்டத்தை கட்டுப்படுத்துகின்ற அல்லது ஓட்டத்தை தீர்மானிக்கின்ற விதமாகவும் இந்த சுண்ணாம்பு கற்கள் வந்து பயன்பட்டு வருகின்றன. ஆனால் விவசாயத்திற்கு இலகுவாக்குவதற்காக, விவசாயத்துக்காக அல்லது பயிர்ச்செய்கைக்காக சுண்ணாம்பு கல்லை கிளறுவதற்கு கொடுத்த அனுமதியை தவறாக பயன்படுத்தி இப்பொழுது சீமந்து உற்பத்திக்கு தேவையாக அதிக அளவுக்கு சுண்ணாம்பு கல்லை அதல பாதாளத்துக்கு தோண்டுகின்ற நடவடிக்கையாக அது வந்து மாற்றம் பெற்றுள்ளது.
உண்மையில் மிக மோசமாக தென்மராட்சியில் சரசால பகுதியில் இந்த பாதிப்பு எங்களினால் உணரப்படக்கூடியதாக இருக்கின்றது. அரசு காணிகளிலும் தனியார் காணிகளிலும் அனுமதி இல்லாமலே, அந்த காணி உரிமையாளருக்கு தெரியாமலே சுண்ணாம்பு கற்கள் அகலப்பட்டிருக்கின்றன. மிக மோசமான ஆழத்துக்கு அது அகலப்பட்டிருக்கின்றன. அத்தோடு ஏற்கனவே வடக்கில் காங்கேசந்துறையில் இருக்கக்கூடிய சீமெந்து தொழிற்சாலையை இயக்குவதில் இருக்கக்கூடிய பிரதான இடர்பாடு சுண்ணாம்புக்கல் பற்றாக்குறைதான். காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை இயங்கிய காலப்பகுதியில் அதில் பாதாளத்திற்கு சுண்ணாம்பு கற்கள் தோண்டப்பட்டுள்ளன. இன்னும் அது நிரவப்படவில்லை. ஆகவே இன்னும் ஒரு தடவை நாங்கள் சுண்ணாம்பு கற்களை இங்கே அகழ்ந்து சீமெந்து தொழிற்சாலையை இயக்குவோமாக இருந்தால் அருகில் உள்ள கடல் மிக மோசமான சூழலியல் பாதிப்புகளை யாழ்ப்பாணத்துக்கு ஏற்படுத்தும் என்பதை கருத்தில் கொண்டு காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலையை இயக்குவதாக இருந்தால் வெளியிடங்களிலிருந்து கிளிங்கர்களை கொண்டு வந்து சீமந்தை உற்பத்தி செய்யலாம் அல்லது சீமந்தை இறக்குமதி செய்து பொதியிடலாம். இவற்றிற்கு மாத்திரம்தான் அனுமதி என்று சொல்லி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்ல, முன்னாள் ஆளுநர் சார்ல்ஸ் அவர்கள் இங்கே பதவி வகித்த காலப்பகுதியில் நடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் யாழ் மாவட்டத்தில் இருந்து சுண்ணாம்பு கற்கள் வெளியில் எடுத்துச் செல்வது தடை செய்யப்படுவதாக கூட தீர்மானம் இயற்றப்பட்டது. இந்நிலையில் சுண்ணாம்பு கல்லை மிக மோசமாக அகழுவது பொதுமக்களிடையே கடுமையான விமர்சனத்தை வந்து தோற்றுவித்துள்ளது. இரண்டாவது விடயம், யாழ் மாவட்டத்தில் இருந்து சுண்ணாம்பு கற்களை வெளியே எடுத்துச் செல்லுகின்ற விடயம். பலரும் அந்த சுண்ணாம்பு கற்கள் பெரிய கற்கள் சிறிய கற்களாக உடைக்கப்பட்டதற்கு பிறகு அதனை பிறிதொரு தயாரிப்பாக வியாக்கியானம் செய்து அதற்கு அனுமதி தேவையில்லை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. உண்மையில் இந்த கனியவள அளவை சுரங்கங்கள் பணியகம் மிக தெளிவாக இரண்டு தடவைகள் யாழ் மாவட்ட செயலகத்துக்கு கடிதம் கடிதங்களை அனுப்பி வைத்துள்ளது. அதாவது உருமாற்றப்பட்ட உருமாற்றம் என்கிறது ஒரு புதிய தயாரிப்பாக இருந்தால் அதற்கு அனுமதி தேவையில்லையே தவிர சுண்ணாம்புக்கல் என்கின்றது பாரிய கற்களை சிறிய கற்களாக உடைத்து அது பருமனில் தான் மாற்றப்பட்டிருக்கின்றதே தவிர அது ஒரு கிளிங்கரோ அல்லது அது ஒரு புதிய தயாரிப்பான சீமந்தோ அல்லாதபடியால் கண்டிப்பாக அனுமதி பெறப்பட வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆனால் அந்த சுற்று நிருபத்தை அந்த கடிதங்களையும் மீறி சுண்ணாம்பு கற்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து எந்தவிதமான போக்குவரத்திற்கான அனுமதி, வழித்தட அனுமதி இல்லாமல் கொண்டு செல்லப்படுகின்றது. இதுவும் பொதுமக்களிடையே இந்த சட்டங்கள் தொடர்பான விமர்சனங்களை வந்து உருவாக்கியுள்ளது. ஆகவே ஆளுநர் அவர்கள் இதில் தலையிட்டு விவசாயத்தை பாதிக்காத வகையில் சுண்ணாம்பு கற்களினுடைய அக அகழ்வை நெறிப்படுத்துவதற்கும் சட்டவிரோதமாக சுண்ணாம்புக்கல் அகழப்படுவதையும் இங்கிருந்து கொண்டு செல்லப்படுவதையும் தடை செய்வதற்கு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவரிடம் நாங்கள் கோரிக்கை மனு ஒன்றை இன்று கையளித்திருக்கின்றோம். அவரும் நிச்சயமாக இதனை நிறுத்த வேண்டும் என்கின்ற சாதகமான பதிலை எங்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றார். சரசாலை மந்துவில் பகுதியில் கல் மிக மோசமான ஆழத்திற்கு அகலப்பட்டுள்ளது என்பது தொடர்பாக அப்பகுதியிலிருந்து சில பொதுமக்கள் எங்களுக்கு தெரிவித்ததை அடுத்து நாங்கள் அந்த பகுதிக்கு சென்றிருந்தோம். நேரடியாக பொதுமக்களை அழைத்துச் சென்று அந்த பகுதிகளை காட்டியிருந்தார்கள். அது பழைய அகழ்வு அல்ல, ரெண்டு மூன்று வருடங்களுக்கு முற்பட்ட அகழ்வுகளும் சமீப காலமாக கடந்த ஒரு வார கால பகுதிக்குள் மிக ஆழத்திற்கு தோண்டப்பட்டு சுண்ணாக்கல் எடுக்கப்பட்ட அடையாளங்களும் வந்து மிக தெளிவாக தென்படுகின்றன. ஒரு விவசாய நிலத்துக்கு அதனை பதப்படுத்துவதற்கு அல்லது பண்படுத்துவதற்கு ரெண்டடி ஆழம் வரைக்குமே போதுமானதுங்கிறது தான் சொல்லப்படுகின்றது. ஆனால் இது விவசாய தேவை அல்ல என்கின்றபடியால் அந்த நிலம் வந்து மிக மோசமான நிலையில் வந்து குதறப்பட்டிருக்கின்றது. உண்மையில் அந்த பகுதி காலங்காலமாக அங்குள்ள மக்களினுடைய வாழ்வாதாரமாக இந்த கைகளினால் சுண்ணக்கற்களை உடைக்கின்ற தொழில் இருந்து வந்துள்ளது. அது சுற்றுச்சூழலுக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அவர்கள் உண்மையில் விவசாய தேவைகளின் பொருட்டு விவசாயிகளுக்கு அதனை உடைத்து கொடுத்து வந்திருக்கின்றார்கள். ரெண்டு அடிக்கு மேல் அவர்களினாலுமே அதனை அகல முடியாது, அந்த அளவுக்கு மனித வலு வந்து போதாது. இப்பொழுது பாரிய கனரக வாகனங்களை கொண்டு இது உடைக்கப்படுகின்றதினால் அவர்களினுடைய சூழலுக்கு கேடு விதை விளைவிக்காத வகையில் நடைபெற்று வந்த அவர்களினுடைய அந்த மனித வலுவை பயன்படுத்துகின்ற சுண்ணாம்புக்கள் கிளறுதல் கூட இன்றைக்கு முற்றுமுழுதாக அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே வசதி படைத்தவர்களின் பணம் படைத்தவர்கள் என்று சொல்லி ஒரு குறிக்கப்பட்ட மிக குறைந்த எண்ணிக்கையானவர்களினுடைய தொழில் வாய்ப்புக்காக நாங்கள் ஒட்டுமொத்த சமூகத்தையும் எங்களுடைய சூழலையும் வந்து நாங்கள் மோசமாக பாதிக்கப்படுவதற்கு அனுமதிக்க முடியாது. உண்மையில் ஏற்கனவே காலநிலை மாற்றம் மிக மோசமான பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தி வருகின்றது. யாழ்ப்பாண குடாநாடு சுற்றி வர கடலால் சூழப்பட்டுள்ளது. குறுக்கே கடல் நீரேரிகள் காணப்படுகின்றன. ஆண்டுக்காண்டு வெப்பநிலை கூடி உண்மையில் இந்த வருடம் போன வருட வருடத்தை விட மிக கூடுதலான வெப்பநிலை எதிர்பார்க்கப்படுகின்றது. கடல் மட்டம் உயர்வதால் யாழ்குடா நாட்டினுடைய ஆனையிறவு பகுதியில் வந்து குடாநாடு துண்டிக்கப்படும் என்று சொல்லி ஏற்கனவே விஞ்ஞானிகள் வந்து எச்சரி எச்சரித்திருக்கக்கூடிய நிலையில் நாங்கள் கட்டுப்பாடற்ற முறையில் சுண்ணாம்பு கற்களை அகழ்வோமாக இருந்தால் அனுமதியற்ற விதத்தில், அதாவது சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை பயன்படுத்தி தென் வேறு இடங்களுக்கு எடுத்துச் செல்வோமாக இருந்தால் காலநிலை மாற்றம் மேலும் மிகவும் மோசமான பாதிப்புகளை எங்களுடைய மண்ணுக்கு வந்து ஏற்படுத்தும்.
கிளீன் ஸ்ரீலங்கா, தூய இலங்கை என்கின்ற ஒரு திட்டத்தை ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய விருப்பின் பேரில் ஆரம்பித்திருக்கின்றார். இதன் தொடக்கமாக பராக்கிரம சமுத்திரத்தில் இருந்து அங்கு முளைத்திருக்கக்கூடிய நீர்க்கலைகளை அகற்றுகின்றதில் அமைச்சர்கள் கூட ஈடுபட்டிருந்திருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்றது கண்ணுக்கு தெரியாமல் புரியோடி போயிருக்கக்கூடிய இந்த சட்டத்திற்கு புறம்பான வகையில் நிகழ்கின்ற கனியவள அகழ்வுகளை எல்லாம் நாட்டினுடைய எதிர்கால நன்மை கருதி இவர்கள் உடனடியாக கட்டுப்படுத்துவதற்கு வந்து முன்வரல் வேண்டும். இல்லாவிடில் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுவதற்கு எந்த விதமான அர்த்தமுமே வந்து இருக்காது.